Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாலு தாலுக்காவை நாலு நகராட்சி இணைக்கிற ஜங்ஷன்லேருந்து 1 கிலோமீட்டரில் ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பல்லடம், உடுமலை, தாராபுரம், பொள்ளாச்சி நாலு நகராட்சிக்கு ஜங்ஷன் இணைக்கிற தார் ரோடு மார்க்கமாக இணைக்கிற அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரே கிலோமீட்டர்லைங்க 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Police station, school, bank, ATM, hospital எல்லாமே இந்த லேண்டுலேருந்து 1 கிலோமீட்டர் தானுங்க. எல்லா வசதியும் இருக்கிற அந்த ஜங்ஷன்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 40 சென்ட் சுற்றியுமே நல்லா அருமையான ஏரியா தானுங்க. நான் எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. பாருங்கள் தென்னந்தோப்பு எப்படி இருக்குன்னு. எல்லாமே இந்த மாதிரி தென்னந்தோப்பு தானுங்க. அந்த பூமியை சுற்றியுமேங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இருக்கிற ஏரியாவில் ஒரு செழிப்பான ஏரியாவில் தான் இந்த 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. எம்டி லேண்டு தானுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. பாருங்கள் பக்கத்துல தோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பர் லேண்டுங்க. Investment, farm house, farm land எல்லா பர்பஸ்க்குமே சூப்பர் இடங்க. நீங்கள் ஊர்லேருந்து ரொம்ப பக்கங்க. நீங்கள் இங்கே வீடு கட்டி வேணாலும் குடி வரலாங்க. 40 சென்ட் மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் லேண்டுக்கு மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணி பார்த்துலாங்க. 944 260 59 63. நன்றி, வணக்கம்.